கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். விசேஷமாக அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ட்விட்டர்காரன் வருஷம் வருஷம் ஏதோ ப்ரோக்ராம் நடத்துவான் போல இருக்கு. அதே போல் அந்த ஃபாலோவர்ஸ் அதிகமான ஃபாலோவர்ஸ் யாருக்கிட்ட இருக்கோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு பேட்டி கேட்டிருக்கான். அப்படி பேட்டி கேட்கும் பொழுது அப்போ அதில் ஒரு யூஏஇ பிரசிடெண்ட்டாக இருந்தவரை அவரை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஐயா, நீங்கள் வந்து நாடுகளுக்கு அட்வைஸ் கொடுங்க, மக்களுக்கு அட்வைஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காப்புல. எதை குறித்து? ஐரோப்பிய நாடுகளை குறித்து, விசேஷமாக ஐரோப்பிய நாடுகளை குறித்து. ஐரோப்பிய நாடுகளில் ஒரு நாற்பதுக்கும் மேல் மேலே நாடுகள் இருக்கும் போல இருக்கு அந்த ஐரோப்பிய கண்ட கண்டத்தில். அப்போ அந்த ஐரோப்பிய கண்டத்தை குறித்து, அதில் உள்ள நாடுகளை குறித்து, அந்த நாட்டில் இருக்கிற விசேஷமாக பாலிடிக்ஸில் இருக்க அந்த அரசியல்வாதிகளை குறித்து, அவங்க எப்போ எப்போ ஏற்பட்ட முட்டா பயலுக, அவங்க என்ன செய்யணும், புத்தி இல்லாமல் எப்படிலாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அப்போ ஒரு எச்சரிக்கையாக ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்கிறாப்புல. இது அப்போ ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனால் அப்போ சொன்ன தீர்க்க தரிசனம் இப்போ நிறைவேறிட்டு இருக்கிறதுனால இப்போ எல்லா இடத்துலையும் இது பரவிக்கிட்டு இருக்கு. அதனால இதை பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இந்த புண்ணியவான் என்ன சொல்கிறாப்புல அப்படிங்கிறத நம்ம முதலாவது விளக்கமாக கேட்போம். கடைசியில் முழு வீடியோவும் ப்ளே பண்ணலாம், அப்போ பார்த்துக்கிறங்க. ஆனால் இப்போதைக்கு நேராக விளக்கத்துக்கு போவோம்.
Uh, and, and, and let me say this in English so you can understand what I'm saying.
அதான் அப்போ இவர் இவ்வளோ நேரம் அரபியில் பேசிட்டு இருந்திருக்காரு போல இருக்கு. அப்போ இப்போ சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து இதை இங்கிலீஷில் சொல்லறதுக்கு ரொம்ப விரும்புகிறேன், ஏன்னு கேட்டால் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அப்போ நீங்கள் வந்து நல்லபடியாக இதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல.
No, I know you have translation, but I'm, I just want to make sure you get it right.
அதான் விஷயம். அப்போ இவர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இல்லை இல்லை டிரான்ஸ்லேஷன்லாம் இருக்குது எனக்கு தெரியும், ஆனாலும் நான் இங்கிலீஷில் சொல்ல விரும்புகிறேன், அப்போ தான் ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே இதை கேட்கணும். அவங்க தவறாக வந்து நான் அரபியில் சொன்னதை வேற ஒருத்தர் வேற விதமாக ஏதாவது சொல்லிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அரபி மொழியில் ஒரு வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கான். இப்போ இந்த நூற்றாண்டில் தான் அதை கண்டுபிடிச்சாங்களாம். சாக்கிர் நாயக் வந்த பிறகு தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்னன்னா அரபி மொழியில ஒரு வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஏன்னு கேட்டால் எல்லாரும் கேட்டிருக்கிறாங்க, என்னய்யா எங்கே பார்த்தாலும் ஜிகாது ஜிகாது ஜிகாதுன்னு இதே வேலையத்தான் அந்த குரான் முழுசும் எழுதியிருக்கே, ஹதீஸ் முழுசும் எழுதியிருக்கே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ தான் அந்த ஆள் சொல்லியிருக்காப்புல, என்ன ஜிகாதுனா என்ன அர்த்தம் தெரியுமா, அரபி மொழியில என்ன அர்த்தம் தெரியுமான்னு கேட்டிருக்கிறாங்க. ஐயா என்னையா அர்த்தம், அது நாங்கள் நினைச்சோம் அது இப்படி பயங்கரவாதம் தீவிரவாதம் செய்யறது புனித போரை செய்கிறது அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம், என்னையா அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ தான் இவர் சொல்லியிருக்காப்புல, ஜிகாது அப்படின்னா அரவணைக்கிறது, கட்டி பிடிக்கிறது, அப்புறம் ஸ்ட்ரகிள் பண்ணுறது, அதாவது உதவி செய்கிறது, சுவனவதிக்கு ஜனங்களை கூட்டு போறதுக்காக அவங்க கிட்ட நாங்க என்ன விதமா பேசணுமோ அந்த விதமா பேசுறதுக்கு பேர் தான் ஜிகாதுன்னு அர்த்தம். அதுதான் யதார்த்தமான அர்த்தம். நீங்க என்ன இப்போ எங்களை பார்த்து வயலன்ஸு, கொடுமை, பயங்கரவாதம், தீவிரவாதம்னு உங்க பாட்டுக்கு நீங்களா அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பாளி ஆகுமா அப்படின்னு சாக்கிர் நாயக் கேட்டுவிட்டாப்ல. இதை புடிச்சிட்டாங்க புண்ணியவான்கள். அப்புறம் தான் சொன்னாங்க, எங்க அரபி மொழியை பத்தி தெரியுமா, அதுல ஒரு வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கு அப்படி. அதனாலதான் யாராவது டிபேட்டுக்கு போனாங்க அப்படின்னா அந்த புண்ணிய புஸ்தகத்தை குறிச்சோ அந்த புண்ணியவான்கள் சொன்னதை குறிச்சோ, ஓ உனக்கு அரபி மொழி தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஏ அதான் டிரான்ஸ்லேஷன் இருக்கே, அப்புறம் என்ன அரபி மொழி, இப்போ அதில் உள்ளதான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி இருக்கீங்க வச்சிருக்காங்க வேற ஒரு மொழியில. இப்போ என்ன அதில் அரபி மொழியில தெரிஞ்சுக்கணும் எதுவும் அவசியம் இருக்கா அப்படின்னு கேட்டா, யோ அரபி மொழியில ஒரு வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கியா அப்படின்ட்டு இருக்காங்க. யாரா சொன்னது, யார் யா சொன்னதுன்னா எங்க சாக்கிர் நாயக் சொல்லியிருக்காருயா அப்படின்னு இருக்காங்க. அதனால பதில் சொல்ல முடியலன்னா உனக்கு அரபி மொழி தெரியுமான்னு கேட்டுருவாங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கமெண்ட்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரானை குறித்து நம்ம எதுவும் பேசணும்னா உனக்கு அரபி தெரியுமா என்னமோ தெரியல, நம்ம வீடியோவில் யாருமே அந்த கமெண்ட் அடிக்கல. எல்லாம் அல்ல உன்னை லக்கணத்தில் போடுவான்டா, வாட்டுறதை குறா அப்படித்தான் கேட்பாங்களே தவிர மற்றபடி இந்த உனக்கு அரபி தெரியுமான்னு இது வரைக்கும் எந்த கமெண்ட் என்னமோ தெரியல இந்த புண்ணியவான்களை கேட்டதே கிடையாது. ஏன்னு கேட்டால் அரபி மொழி கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் மக்கள்கிட்ட அரபி மொழி வந்து வெறும் பதினஞ்சு பர்சன்ட் தான் அரபி மொழி எல்லாத்துக்கும் தெரியுமா, எழுத படிக்க அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா. மற்ற எண்பத்தஞ்சு சதவீதமான இஸ்லாமியர்களுக்கு அரபி மொழி தெரியாதான் நான் நினைக்கிறேன். அதனால நம்மளை திருப்பி கேட்பான்னு பயந்துக்கிட்டு அவங்க இந்த இந்த கமெண்ட் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். அதனால சபிக்கிறதுல அவங்க வந்து மும்முரமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்படி இருக்கட்டும். இப்போ அதனால இந்த இவர் சொல்கிறாப்புல, நான் அரபியில் பேச விரும்பல, இதை இந்த விஷயத்தை நான் ஆங்கிலத்தில் சொல்லணும்னு விரும்புகிறேன், அது எல்லாத்துக்கும் போய் சேரட்டும், உலகம் முழுவதும் போய் சேரட்டும் அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்கிறாப்புல எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆ சொல்லுங்கய்யா.
There will come a day
ஐயோ அதுதான் ஐயோ, இதை பார்த்தாலே இந்த வார்த்தையை கேட்கும் போதே பயமா இருக்கு. ஏன்னு கேட்டா இவர் சொல்றாப்புல பாருங்க, இவ்வளோ பொறுமையா இருந்து இது ஒரு வார்த்தை, ஒரு ஒரு நாள் வரப்போகுது சொல்றாப்புல, ஒரு நாள் வரப்போகுது, அதிசயமான நாள், அற்புதமான நாள். ஆ சொல்லுங்கய்யா.
that we will see
ஆ அதாவது நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க, நம்ம எல்லாரும் பார்க்க போறோம் அந்த நாளை, நம்ம எல்லாரும் பார்க்க வேண்டியது அவசியம், பார்க்க போறோம். ஆ சொல்லுங்கய்யா.
far more radical extremists and terrorists.
அப்படி போடு. அதாவது பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நாள் வரப்போகுது. கற்பனைக்கு எட்டாத, சிந்திச்சு பார்க்காத, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்ட இஸ்லாமிய பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் நம்ம பார்க்க போகிறோம். தெருவுல தெருவில் சிட்டியில், எல்லா யூனிவர்சிட்டிகளில், காலேஜுகளில், ஸ்கூல்களில், ஆஸ்பத்திரிகள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட பார்க்க போகிற நாள் வரப்போகுது.
எங்கேருந்து வரப்போகுது அப்படின்னா, ஆ போச்சு, அதுதான் விஷயம்.
Coming out of Europe
எங்கேருந்து வரப்போகுதுன்னா யூரோப்பு, ஐரோப்பா கண்டத்திலேருந்து வரப்போகுது. அப்போ நான் கூட நினச்சேன் தீவிரவாதிகள் நமக்கு என்ன தெரியும், தீவிரவாதி அப்படின்னால நமக்கு பாகிஸ்தான் தான் நமக்கு தெரியும், இல்லை அப்படின்னா ஆப்கானிஸ்தான் தாலிபான்களை தெரியும். இப்போ தான் வந்து இந்த ஹமாஸு, ஹெசபுல்லா, ஹூதி அப்படின்லாம் நமக்கு செயல் கேள்வி இருக்கும். சோமாலியா, சிரியா, ஈராக், ஈரான், ஈராக் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் என்னடா இது ஒரு தீவிரவாத இயக்கம் இருக்கான், அதில் குறைஞ்சபட்சம் இருபது அடிஷனலாக பயங்கரவாதிகள் இருந்திருக்கிறாங்க. அது குரூப் குரூப்பாக குரூப் குரூப்பாக இவங்க யாரையா அதுக்கு ஒரு ஒவ்வொரு பேராக வச்சுருந்துருக்காங்க. ஆனால் பேர் வந்து பார்த்தா தலிபான் தான். அந்த தலிபானுக்கு கீழே ஒரு இருபது முப்பது பேர் ஒரு குரூப் குரூப்பாக இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த உலகம் முழுவதும் பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் நிறைஞ்சிருக்கிறாங்க. எங்க புண்ணிய நாடுகளில். அதைத்தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, நம்ப முடியாதபடி ஐரோப்பாவிலிருந்து லட்சக்கணக்கான எண்ண முடியாத பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் புறப்பட்டு வருவாங்க அப்படின்னு ஒரு பயங்கர குண்டை தூக்கி போட்டாப்ல. இவர் வேற யாராவது இருந்திருந்தா, ஏயா உனக்கு தேவையில்லாத வேலை, உழைச்சி சம்பாதியா, எதுக்கியா தேவையில்லாத வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் சவுதி அரேபியாவில் அந்த யூஏஇ அதில் ஒரு பிரசிடண்டாக இருந்தவர், இப்போ என்னவா இப்போ ஒரு மினிஸ்டராக இருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் தெளிவாக சொல்கிறாப்புல. ஆ சொல்லுங்க என்ன
because of lack of decision making,
அதான். அப்போ என்னன்னா ஒரு கூறுகட்ட தனம் எதில் ஒரு டெசிஷன், ஒரு தீர்மானம் எடுக்கிறதுல ஒரு நாட்டை குறித்து, இந்த நாட்டு வா நாட்டில் உள்ள எதிர்காலத்தை குறித்து, அதை எப்படி வளப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறித்து தீர்மானம் எடுக்க தெரியாம அதுல குழம்பி போயிருக்கிற ஈரோப்பு அரசியல்வாதிகளை குறித்து தான் இவர் சொல்றாப்ல. ஏன்னு கேட்டா ஐரோப்பாவில் ஏகப்பட்ட குளறுபடியான தீர்மானங்களை எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா. இன்னைக்கு ஒன்று எடுப்பாங்களா, நாளைக்கு ஒன்று எடுப்பாங்களா. மக்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான தீர்மானங்கள் எடுப்பாங்க. நாட்டை வளப்படுத்தணும், நாளைக்கு நாடு நல்லா இருக்கணும், வருங்கால தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன்லாம் எடுக்கிறது இல்லை. ஆளுகளை கண்டா, சிட்டிசனை கண்டா ஒரு மாதிரி டெசிஷன் எடுப்பாங்களாம், அப்புறம் அகதிகளை கண்டா ஒரு மாதிரி டெசிஷன் எடுப்பாங்களாம், அப்புறம் யாராவது வலது கட்சியார் ஏதாவது சொல்லிவிட்டானா ரைட் விங்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அவங்க எதிர்கட்சிக்காரன் ஏதாவது சொல்லிட்டானா அதுக்கு ஏற்ற மாதிரியான டெசிஷன் எடுப்பாங்களாம். அதனால டெசிஷன் ஒரு நாட்டில் டெசிஷன் எடுக்கிறதுலே ஏகப்பட்ட குளறுபடிகளை வச்சிருக்காங்களா. ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற நாற்பத்தி நாலோ நாற்பத்தஞ்சு நாடோ இருக்கும் போல இருக்கு. அந்த எல்லா நாடுகளும் இப்படி தான் இருக்கான். அந்த நாட்டு அரசியல்வாதிகள்லாம் இப்படி தான் இருக்காங்களாம். ஆ சொல்லுங்கய்யா.
trying to be politically correct.
ஆ அதான் விஷயம். எதுக்கு அப்படின்னா, ஏன் அப்படி இருக்காங்கன்னா, பொலிட்டிக்கலாக பொலிட்டிக்கல் லெவலில் நாங்கள் கரெக்டாக இருக்கணும். எங்களை பார்த்து யாரும் அரசியல் சட்டம் என்ன, லா என்ன, அதன்படி நீங்கள் நடக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி யாரும் கேட்டுறக்கூடாது. அதனால இந்த டெசிஷன் எடுக்கிறதுல ஜனங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி, சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டு எது அதிகமாக கிடைக்குமோ, எங்கே சீட்டு அதிகமாக கிடைக்குமோ, இல்லை எங்கே நல்ல சேரில் பெரிய பதவி சேர் எங்கே அதிகமாக, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க என்ன செய்கிறது, அந்த தீர்மானங்கள் எடுக்கிறது. ஏன்னு கேட்டால் இவங்க பொலிட்டிக்கலாக என்ன ரைட்டா கரெக்டா அதைத்தான் பார்ப்பாங்களாம் தவிர மற்றபடி இது சரியா தவறான்னு பார்க்க மாட்டாங்களாம். அதை சொல்லுவார் பாருங்க. ஆ சொல்லுங்கய்யா.
Or assuming that they know the Middle East and they know Islam and they know the others far better than we do.
ஆ போச்சு. அப்போ அவங்களுக்கு பயங்கரமான ஒரு அகங்காரம் இருக்கான். என்ன அப்படின்னா, யாராவது என்னையா உலகம் எங்கு இருந்து இஸ்லாமியர்கள் வந்து உள்ளே புகுந்துக்கிட்டு இருக்காங்களே, ஓன் பாட்டுக்கு நீ இஸ்லாத்தை உள்ளே திணிச்சுக்கிட்டு இருக்கியே, எங்கே பார்த்தாலும் மசூதி கட்டிக்கிட்டு இருக்காங்க பாத்தியா, இது நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணாதா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிய, உங்கள் பாட்டுக்கு இப்படி இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஓ, உங்களை விட இஸ்லாத்தை எங்களுக்கு தெரியும்யா, இஸ்லாம் வந்து ஒரு பியூட்டிஃபுல் ரிலிஜன்யா அப்படின்னு ஐரோப்பியா கண்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் சொல்லியிருக்காங்களாம். சரி, ஏன்னு கேட்டால் இஸ்லாத்தை பற்றி, அது அவங்கள பற்றி, அந்த இஸ்லாமியர்களை பற்றி, அவங்களுடைய போதகத்தை எல்லாம் பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், மிடில் ஈஸ்ட்டை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்களாம். ம் ஆ சொல்லுங்கய்யா.
And I'm, I'm sorry, but that's pure ignorance.
அதனால தான் மானக்கேடா கேட்டு விட்டாப்புல. யோ, நீங்கள் அதை மெக்ரானுக்கு நேரம் இதை கேட்கும்போது நான் நினைக்கிறேன் நாண்டுக்கிட்டு செத்து போயிருப்பாப்புலன்னு. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே, நாங்கள் சட்டத்தின்படி நடக்கிறோம், இஸ்லாத்தை பற்றி எங்களுக்கு தெரியும், மிடில் ஈஸ்ட்டை பற்றி எங்களுக்கு தெரியும், சட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாளைக்கு எதிர்காலமே எங்கள் கையில் தான் இருக்குது, எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இது சரியான சுத்தமான முட்டாள்தனம், சுத்தமான மூடத்தனம், சுத்தமான அறியாமை, உங்களுக்கெல்லாம் ஒரு குப்பையும் தெரியாதுடா அப்படிங்கிற மாதிரி மானக்கேடா அழகாக சொல்லியிருக்காப்புல. இதை கேட்டதுமே ஆ ஆ ரொம்ப நேரம் எல்லாம் கை தட்டுறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு அதான் யதார்த்தமான உண்மை அப்படின்னு. ஆ
So, Minister Al-Jubeir, I'm not a European politician. What kind of advice?
Lucky you.
அதான் அந்த அந்த மாதிரி கேட்குது. நான் வந்து ஐரோப்பிய அரசியல்வாதி கிடையாதுங்க, அதனால நீங்கள் யூரோப்பியர்களுக்கு ஏதாவது ஒரு டெசிஷன் விஷயத்தில் நீங்கள் ஒரு சஜஷன் கொடுங்க, அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு இவர் சொல்கிறாரு, நீ ஐரோப்பிய நாட்டு அரசியல்வாதியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், நீ வந்து அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க.
What kind of advice would you give to European politicians to maybe make sure that this ignorance doesn't continue?
அதான் அந்த அம்மா சொல்லுது, இப்படி இது நடக்கிறது இவர் சொன்னது உண்மைதான், அதனால நீங்கள் ஏதாவது இந்த ஐரோப்பிய பொலிட்டீஷியன்களுக்கு, அந்த பிரதம மந்திரிகளுக்கு, பிரசிடென்ட்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுங்கய்யா, இப்போ நடக்கிற இந்த பயங்கரவாத தீவிரவாதம், இந்த தீர்க்க தரிசனம், இவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் போகட்டும், நாடு நல்லா இருக்கட்டும், அதுக்கு ஏதாவது ஐரோப்பியர்களுக்கு அட்வைஸ் கொடுங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. அதுக்கு ஒரு இவர் ஒரு பயங்கரமான அறிவாளியாக இருக்காரு. நான் நினச்சேன் சவுதி அரேபியாவில் இருக்கிறது எல்லாமே அப்துல் சார் இருப்பாங்கன்னு, ஆனால் பயங்கரமான அறிவாளியாக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துருந்தா நமக்கு தெரியுது என்ன செய்யுது. ஐயா சொல்லுங்கய்யா.
I think um, there has to be balance between rights and between law enforcement.
அதான் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிற அந்த அரசியல்வாதிகளுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, எதுலேயுமே அவங்களுக்கு பேலன்ஸ் கிடையாது. ஒரு நாட்டு சட்டத்தை அமுல்படுத்துறதுலையும் சரி, அந்த நாட்டில் உள்ள உரிமைகள் கோர்ற விஷயத்துலையும் சரி, இவங்களுக்கு பேலன்ஸ் கிடையாது அப்படின்னு அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆ ஐயா சொல்லுங்கய்யா.
I'll give you an example.
ஆ அதான் ஒரு உதாரணத்தை சொல்கிறாப்புல.
We get criticized. We were criticized in France for having supported all these extremist
ஆ அதான் அப்போ மெக்ரானு அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு, இந்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா, எங்கேருந்து உற்பத்தி ஆகுறாங்க அப்படின்னா, எந்த நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சவுதி அரேபியாவிலேருந்து தான் இந்த வேலையை தான் செய்கிறாங்க. சவுதி அரேபியா கண்ட்ரி எல்லாம் சுகபோகமாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே நாடுகளில் எல்லாமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி விட்டுறாங்க, அவங்க தான் காரணம் அப்படின்னு இந்த பிரான்ஸு ரொம்ப ஆழமாக குற்றம் சுமத்திக்கிட்டு இருந்தானா. ஆ சொல்லுங்கய்யா.
mosques or Islamic institutions in France for years.
அதான் பிரான்ஸில் வந்து மசூதிகள் கட்டவும், மதரசாக்கள் கட்டவும், அங்கே உள்ள எல்லா விதமான இஸ்லாமியர்களுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகள் செய்யவும் யார் செய்கிறது அப்படின்னா இந்த சவுதி அரேபியா தான் செய்யுது அப்படின்னு இந்த பிரான்ஸ் அதிபர் சொல்லிக்கிட்டே இருந்தாப்லையா. ஆ ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தாப்லையா. ஆ சொல்லுங்கய்யா.
And we said, show me one and we'll shut it down the next day.
அதான் அதான் அவ்வளோ தைரியமாக கேட்பேன். ஏயா அப்படின்னா நான் எங்கனால ஒரு மாஸ்க்கு நாங்கள் கட்டணும், எங்கள் பணத்தினால ஒரு மாஸ்க் இங்கே பிரான்ஸில் கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு மாஸ்கை காமி, ஒரு மசூதியை காமி, ஒரு மதரசாவை காமி, அடுத்த நாளே நாங்கள் அதை மூடுறோம்டா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
Lots of talk, but no evidence.
அதான் ஐரோப்பியா கண்டத்தில் உள்ளவங்க எல்லாமே மெக்ரோனும் சேர்ந்து ஓவராக பேசுவாங்களாம். அந்த ஏதாவது பேசுவாங்களாம், ஆனால் ஒரு எவிடன்ஸும் கொடுக்க மாட்டாங்களாம். என்ன பேசணும் ஏது பேசணும், அது சரியா தப்பா, வாயில வந்ததை அடிச்சு விடுறது. யாரையாவது ஒன்று யூதனை குத்தம் சொல்லுவாங்க. அதை அது புண்ணியவான்களுக்கு எப்பவுமே இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் யூதனை குத்தம் சொல்லுவாங்க, இல்லைன்னா அமெரிக்காக்காரனை குத்தம் சொல்லுவாங்க. பிரான்ஸ் அதிபர் வந்து சவுதி அரேபியா குத்தம் சொல்லியிருக்காப்புல. யாருக்கு? இந்த பயங்கரவாதிகள்லாம் இந்த உலகத்தில் பெருகுனதுக்கு காரணமே சவுதி அரேபியா தான், அவங்க தான் உற்பத்தி பண்ணி விடுறாங்க பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் அப்படின்னு யாரு இந்த மெக்ரான் சொல்லியிருக்காப்லையா. ஆ சொல்லுங்கய்யா.
When the French Senate did an investigation, they discovered that less than one percent of funding for French Islamic institutions came from the Gulf.
அப்போ அப்போ மெக்ரான் சொன்னதும் அவங்க போய் சர்ச் பண்ணியிருக்காங்க, சவுதி அரேபியாவிலேருந்து எவ்வளோ பணம் வந்திருக்கு அப்படின்னு. அப்போ தான் ஒரு பர்சன்ட்டுக்கும் கீழே தான் பணம் வந்திருக்கு. ஆ சொல்லுங்கய்யா.
Most of it came from North Africa and Turkey, because that's where the most, the vast majority of French Muslims came from.
ஆ அப்போ ஃப்ரெஞ்சு முஸ்லீம்லாம் எங்கேருந்து வந்திருக்கிறாங்க? அதிகமாக துருக்கியிலேருந்து போயிருக்கிறாங்க. அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து அந்த ஐரோப்பிய கண்ட நாடுகளுக்கு ஃப்ரான்ஸ் விசேஷமாக ஃப்ரான்ஸுல அதிகமாக இருக்கிறாங்க. எல்லாருமே ஃப்ரெஞ்சு முஸ்லீமு அப்படின்னு சொல்லிக்கிருவாங்க. இவங்கெல்லாம் எங்கேருந்தியா வந்தாங்க? சவுத் ஆப்பிரிக்கா நாடுகளில் வந்துருக்காங்க, துருக்கியிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க என்ன செஞ்சுருக்காங்க? துருக்கிக்கு போய் ஃபண்ட் ரைஸ் பண்ணி மசூதிகளை கட்டியிருக்கிறாங்க. ஆ சொல்லுங்கய்யா.
But for years, the charge was made that it came from Saudi Arabia and
அதான். ஆனால் ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள எல்லா அரசியல்வாதிகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாமே சவுதி அரேபியாவிலேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு இவங்களை குற்றம் சுமத்திருக்காங்க.
maybe other countries in the Gulf, and the, the fiction became reality. We have a policy in Saudi Arabia of
அதான் இவர் சொல்கிறாப்புல, நாங்கள் வந்து எங்கள் சவுதி அரேபியாவில் ஒரு பாலிசி வச்சுருக்கோம். அது என்ன பாலிசி அப்படின்னா, யாரை பற்றி? இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்டுகளை பற்றி, இந்த பயங்கரவாத தீவிரவாத காரியங்களை பேசுகிறவங்களை பற்றி நாங்கள் ஒரு பாலிசி வச்சுருக்கோம். ஆ
zero tolerance for extremists. If somebody is an imam in a mosque and is preaching hate and violence, they get dismissed,
அதான் பாரு, இந்த விஷயம் நமக்கு தெரியாது. அதாவது சவுதி அரேபியாவில் எந்த இமாமாவது முல்லாவாவது ஷேக்காவது உட்காந்துக்கிட்டு புனித போர் வாங்க செய்வோம், அல்லாவின் தேசமாக மாற்றுவோம், இவங்கெல்லாம் காப்பீரு அப்படிங்கிற மாதிரி எதையாவது பேசிக்கிட்டு வெறுப்பை விதைச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த இமாமையோ அந்த முல்லாவையோ டிஸ்மிஸ் பண்ணுவாங்களாம் அந்த மசூதியிலிருந்து. ஆ சொல்லுங்கய்யா.
reprimanded, reprogrammed, and then dismissed if it doesn't work. And we've dismissed thousands of them.
அதான் ஆயிரக்கணக்கான இமாம்களை, அடே அப்பா, அப்போ ஆயிரக்கணக்கான இமாம்கள் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க சவுதி அரேபியாவில். எதுக்குடா அப்படின்னா, அல்லாஹ் இதை சொல்லியிருக்காரு, புனித போரை செய்ய சொல்லியிருக்காரு, ஜிகாது செய்ய சொல்லியிருக்காருன்னு வெறுப்பையும் வன்மத்தையும் வஞ்சகத்தையும் அவங்க போதிச்சிருக்கிறதுனால இதை ஆயிரக்கணக்கான பேரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க இமாம் பதவியிலிருந்து. ஆ அப்போ இந்த புண்ணியவான்கள் சவுதி அரேபியாவும் நாசமாக்க போயிருக்கிறாங்க. சவுதி அரேபியா என்ன நல்ல இப்படி நல்லா இருக்கு, இது பாகிஸ்தானா மாற வேணாமா, சோமாலியாவை மாற வேணாமா, ஒரு சிரியாவா மாற வேணாமா அப்படின்னு போய் போதகம் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல நேரம் நான் நினைக்கிறேன், இந்த சவுதி அரேபியாவில் இருக்கிற இந்த மாதிரியான தலைவர்களால தான் இன்னைக்கு அந்த நாடு கொஞ்சம் நல்லா இருக்கு, வசதியாக சந்தோஷமா சமாதானமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை அப்படின்னா இந்த புண்ணியவான்கள் போய் மசூதியில் பிரசங்கம் பண்ணி நாட்டை ஒரு வழி ஆக்கியிருப்பாங்க. பரவாயில்ல.
And I say to people in Europe, European country, if you have, they accuse us of exporting extremist preachers,
அதான் இந்த ஐரோப்பிய நாடுகள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, சவுதி அரேபியாவை குற்றம் சுமத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்கேருந்து தான் பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சவுதி அரேபியா குற்றம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, சொல்லுங்கய்யா.
imams, they call them preachers. We say to them, show me, and if they're, if they're not a German citizen or a French citizen or British citizen, deport them.
அதான் எங்கள் சவுதியிலேருந்து ஒருத்தன் வந்து அந்த நாட்டில் இமாமா இருந்து ஏதாவது வெறுப்பு கலாச்சாரத்தை அவன் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா அவனை அப்படியே டிபோர்ட் பண்ணி விடியா, எங்கள் நாட்டுக்கு அனுப்பி விடு, நாங்கள் பார்த்துக்குறோம், எதுக்கு அவனை நாட்டில் வச்சிருக்க, டிபோர்ட் பண்ணி விடு அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
That's what we would do.
அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். எங்கள் நாட்டில் பாகிஸ்தான்லேருந்து எல்லா நாடுகள்லேருந்து போயிருக்காங்க சவுதி அரேபியாவுக்கு. நாங்கள் வந்து இமாம்ங்க, நான் வந்து அல்லாவினுடைய பாதையை இந்த உலகத்துக்கு எடுத்துரைக்கிறேன் இந்த அப்படின்னு சொல்லி மசூதிகளில் போய் இமாமா மாறி இருக்காங்க. அப்புறம் வயலன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக புனித போர் செய்யுங்க, காப்பீரு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை கேட்கவும் உடனே தூக்கி எந்த நாட்டிலேருந்து வந்தாங்களோ அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதை தாண்டா நாங்கள் செய்கிறோம். அதனால எங்கள் நாட்டிலேருந்து எவனாவது வந்தான், எக்ஸ்ட்ரீம் ஆகி வந்தான், பயங்கரவாதியாக வந்திருக்கிறான், இமாமா வந்திருக்கிறான், ஹேட் ப்ரீச் பண்ணுறான், வயலன்ஸை போதிக்கிறான் அப்படின்னு சொன்னால் டிபார்ட் பண்ணி விடு அப்படிங்கிறாப்புல. ஆ
If they're your citizen, then stop them from
அதான் உன் சிட்டிசனாக இருந்தா நீ என்ன செய்யு, எங்ககிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காம அவனை ஸ்டாப் பண்ணு. ஏ வயலன்ஸை போதிக்காதீங்கடா, புனித போரை போதிக்காதீங்கடா, பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை போதிக்காதீங்க, எல்லாம் தீவிரவாதிகளாக மாறிடுவாங்க, நாடு நாசமாக போகும் அப்படின்னு ஸ்டாப் பண்ணுங்கடா அப்படிங்கிறாப்புல.
preaching hate.
ah
But then they go into, well, no, we don't want to infringe on their freedom of expression.
அதான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயோ அதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு இருக்காங்க. ஏயா உங்க நாட்டில் உள்ள சிட்டிசனுங்க தானே அவங்க எப்படி வயலன்ஸை போதிக்கிறாங்களே, அதை நிறுத்தியா அப்படின்னா, ஆ அது வந்து எங்கள் நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது, அது freedom of expression, freedom of speech, கருத்துரிமை, எங்களுடைய கருத்தை அவங்கவுங்க மதத்தில் உள்ள கருத்தை அவங்கவுங்க சொல்றதுக்கு உரிமை உண்டு அப்படின்னு எங்களுடைய நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இவங்க போதிக்கிறது பயங்கரவாதம், தீவிரவாதம். அப்போ அவங்க வந்து என்ன நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னா, ஐயோ எங்கள் மதத்தில் உள்ளதை நாங்கள் போதிக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா, இந்த நாட்டில் பேச்சுரிமை கிடையாதா, கருத்துரிமை இல்லையா அப்படின்னு போராடி இருக்காங்க. அப்போ அவங்க பார்த்துருக்காங்க, ஆமாம் பேச்சுரிமை இருக்குது கருத்துரிமை இருக்குல்ல, சரி அப்போ அவங்க மதத்தில் உள்ளதை அவங்க போதிச்சுக்கட்டும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் பிரச்சனையெல்லாம் வரும் பொழுது இந்த சவுதி அரேபியாவில் தான் இங்கே வந்து வந்து பேசுகிறாங்க அப்படின்னு இருக்கிறாங்க. யாரை குத்தம் சொல்லியிருக்காங்க? சவுதி அரேபியாவை குத்தம் சொல்லியிருக்காங்க. ஆ சொல்லுங்கய்யா.
Well, it's either if they preach, it's hatred, and if you stop them from preaching, it's we can't do that because of freedom of expression. So then stop complaining.
அதான்டா போதிக்கிறதெல்லாம் பயங்கரவாதமா? சரி போதிக்கிறாங்க பயங்கரவாதம்னா நிறுத்து. நிறுத்தவும் முடியாது. ஏன் நிறுத்த முடியாது? ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இந்த நாட்டில் இருக்கு. அப்புறம் எதுக்குடா எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? உலக நாடுகள்லேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த சவுதி அரேபியாவிலேருந்து தான் இந்த பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் இங்கே வந்து எங்கள் நாட்டை நாசமாக்குறாங்க அப்படின்னு. ஏ உங்கள் நாட்டில் ஒரு ஒருத்தன் வந்து பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் போதிச்சா என்ன செய்ய? அவனுக்கு தண்டனை கொடு, இல்லைன்னா அவனை அந்த வேற நாடுகளுக்கு அனுப்பிச்சு விடு, டிபார்ட் பண்ணி விடு. அதை எப்படி செய்யறது? ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இந்த நாட்டில் இருக்குல்ல, அப்ப சவுதி அரேபியாவை குத்தம் சொல்லாத. இவங்க என்ன மண்டை உள்ளவங்க அதான் சொல்றாப்புல இவரு.
That's what we're up against in, in a number of, of countries. Um,
அதைத்தான் சவுதி அரேபியாவும் செஞ்சிருக்கான். எவனாவது வந்து நாட்டில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் போதிச்சான் அப்படின்னா அவன் எந்த நாட்டிலேருந்து வந்தானோ அந்த நாட்டுக்கு டிபோர்ட் பண்ணி விட்டுருக்காங்க. எத்தனை பேர் தமிழ்நாட்டிலேருந்து போனாங்கன்னு தெரியல, எத்தனை பேரை சவுதி அரேபியா டிபோர்ட் பண்ணியிருக்கான்னு தெரியல. அதனால தான் ஐரோப்பியா கண்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளை எல்லாம் சரியான முட்டா பயல்க மூட பயல்களாக இருக்காங்கடா, கொஞ்சமாவது பேலன்ஸாக இருங்க, நல்லது எது சரி எது கெட்டது எது, என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு டெசிஷன் எடுக்கிறதுல உறுதியாக இருங்க.
இல்லை அப்படின்னா உங்கள் நிலைமை மோசம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கேட்கல. இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள் அனுபவிக்கிறாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் குண்டு போட்டு வண்டியை உடைக்க, தீயை கொளுத்த, ஹோட்டல்களில் துப்பாக்கி சூடு நடத்த, கற்பழிக்க, அதெல்லாம் செஞ்சுவிட்டு அல்லாஹு அக்பர் அப்படின்னு ஒரே கோஷமாக இருக்கான். மூடத்தனத்தினால பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் தன்னுடைய ஐரோப்பிய நாடுகளில் வளர்த்து விட்டவங்க இந்த அரசியல்வாதிகள். தங்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைச்சா போதும், அதை வச்சு சந்தோஷமாக இருந்துக்கலாம். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு பயங்கரவாதிகள்னால தீவிரவாதிகள்னால ஐரோப்பிய நாடுகள் அல்லாலப்பட்டுக்கிட்டு இருக்கு.